ஏழு கறியோட வந்து இன்றைக்கு விட்டு எங்க விட்ட வந்து சோறு சமைச்சு நாங்கள் சாப்பிட போறோம்.
எல்லாம் பிடிச்சிட்டு நல்லா உப்பா பச்சையில போட்டு நீளத்துல சட்டை. இதுதான் அந்த புளிக்கீரைன்னு சொல்றது.
இப்போ வந்து இப்போ தான் வந்து அம்மா மீன் கறி வந்து அடுப்புல வைக்கிறேன். ஏழு கறியப்பு ஒரு பத்து அரிசிக்கு ஏழு கறி.
ஒரு கொத்தாடிக்கு
மீன் பொரியல் மற்றும் வந்து கனவா பொரியல். எந்த டிஷர்ட் தான் நான் வடிவா கிடக்கு என்ன வாழை மீன் குழம்பு பாருங்க. உண்மைக்கு அந்த வாழை மீன் தூக்கி கிடக்கும். புளிக்கீரை குழம்பு.
இதுதான் பொரியல் கணவன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதிஷன்.
நான் பிஸியா?
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்கு பின்னால் நிற்கிறோம். என்னம்மா எங்களுடைய வீட்டுக்கு பின்னால் நல்ல நிற்கிறோம்.
ம்
என்ன ரெண்டு பேரும் ஓ மாமரத்துங்கெல்லாம் வந்து நிற்கிறோம்.
மாமரத்துக்கு
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் வந்துட்டு ஒரு சமையல் காணொலி தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. என்ன ஓ சமையல் காணொலி தான் வந்து பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து சமையல் காணொலின்னு சொன்னா இன்றைக்கு வந்துட்டு வீட்டு ஒரு கடல் உணவு மாதிரி. என்னம்மா கடல் உணவு மாதிரி வந்துட்டு என்னென்ன சொல்லுங்க அம்மா.
ஓ வாழை மீன் குழம்பு,
நான் இருந்தேன் அம்மா. வாழை மீன் குழம்பு.
மற்றது தீயல் மங்கு, மற்றது புளிக்கீரை, பருப்பு, சோயா மீட்டு முருங்கங்காயம், மீன் பொரியல், கனவா கிழங்கு பொரிச்சல்.
என்ன தீயல்? மங்கு தீயல். புளிக்கீரை, பருப்பு, சோயாமீன் முருங்கங்காயம், மீன் பொரியல், கனவா பொரியல். பாருங்க ஏழு கறியோட வந்து இன்றைக்கு விட்டு எங்க விட்ட வந்து சோறு சமைச்சு நாங்கள் சாப்பிட போறோம். ஏழு கறின்னு சொல்லி இன்றைக்கு மீன் ஏதோ நல்ல மலிவு அம்புட்டுன்னு நான் எனக்கு இந்த மைண்ட்ல தோணுது.
உண்மையா இல்லையாடா? அதில் வேண்டினதை நான் அம்மா எண்ணெய் எழுதால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொன்னேன்.
அப்ப ஆ ஆ
பின்ன பச்சை மிளகா வெங்காயம் போட்டு தூச்சி தர சொல்லி சொன்னேன்.
சரி ஓகே. அப்போ இன்றைய தினம் வந்து நானும் அம்மம்மாமே வந்துட்டு யாழ்ப்பாணம் போக போறோம். அப்போ அம்மா சொன்னவன் என்னண்டா, நீ போற நீ ஏதாவது இன்ட்ரோ எடுத்துட்டு போடான்னு சொல்லி தான் சமைப்பேன்னு சொல்லி இப்போ தம்பியுமே வந்து நிற்கிறான்.
நீங்கள் போயிட்டு வாங்க, நான் சமைக்கிறேன்.
சனிக்கிழமை தானே. அவ தம்பி வந்துட்டு வீடியோ எடுத்து நிற்கிறான் என்னம்மா.
ம்
அப்ப தம்பியும் அம்மா அந்த அம்மா இன்றைக்கு வந்துட்டு சமையல் வந்து செய்ய போறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. சமையல்னு சொன்னா அம்மைக்கு அம்மா சமைச்ச சொல்ல தேவையில்லை, அவ்வளோத்துல வந்து வேற லெவலில் இருக்கும். அப்ப அம்மம்மா சொன்ன ஒரு வசனம் வந்துட்டு தான் போயிட்டு வரவாம், தான் வாசலுக்கு வர சாப்பாடு கையே இருக்கணுமா சுட சுட.
ம் அம்மா போய் அதில் திரும்பி வந்தாலும் நான் சாப்பாட்டோட இருப்பேன்.
சரி, அப்படியே நிலைமையில வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் சமையலை தான் வந்து பார்க்க போறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறக்கும் சொன்னக்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பட்டன் கொடுத்தோம்னா நாங்கள் போறக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.
நாம் சமைக்கிற கறிகள் எப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுவோம்.
அப்படியே வந்துட்டு நிறைய நிறைய உறவுகள் வந்துட்டு இப்போ அம்மா சமையல் எல்லாத்தையுமே வந்து விரும்பி பார்க்கணும்.
நிறைய பேர் கேட்டும் இருக்கணும், நீங்கள் சமையல் போடுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
சப்போர்ட் பண்ணணும் எல்லாமே சொல்லிக்கணும். அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்தோன்னு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னா கடல் உணவுல இருந்து வீட்டு உணவுல இருந்து எல்லா வகையான உணவுகளுமே வந்து உங்களுக்கு வேற நீங்களுமே அதை பார்த்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்த உணவோட திரும்ப வரும்.
ஓ செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு வந்து வேறு லெவலில் வந்துட்டு ஏழு கறியோட வந்து சாப்பிட போகிறோம். மிகவும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ சமைச்சு முடியும் நான் எல்லாம் சாப்பிட்டுலாம் பட்டையெல்லாம் சாப்பிட்டுலாம் காட்டுவேன்.
ம் வா
தொடர்ச்சியாக பார்த்துக்கொண்டு இப்போ நாங்கள் என்ன மாதிரி சமைக்கிறோன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்ன ஓ பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணினோம்.
மறக்காம பண்ணுங்க என்ன. சரி, இப்போ நாங்கள் உள்ள போய் சமைப்போம். இப்போ நானும் அம்மா தான் வந்து இப்போ யாழ்ப்பாணம் வந்து போக போகிறோம். என்ன இப்போ அம்மம்மா வந்துட்டு ஒரு இடத்துல வந்து இந்த யாழ்ப்பாணம் முன்னுக்கு வந்துட்டு ஒரு குளிசை எடுக்கணும். அந்த குளிசையை எடுத்துக்கொண்டு அப்படி ஒரு அம்மா டைம் வந்து போட்டு வர போகிறோம். என்ன ஓ
அன்னைக்கு வந்த
ஓ, அன்றைக்கு விட்டு வந்து இப்போ அம்மா பார்க்கணுமா? அப்போ வர சொல்லிச்சுன்னா அங்கால வந்து இல்லை கசக்கு முசா கசக்கு கசக்கு முசக்கன்னு காய்ச்சி ஒன்று நீங்கள் போகிறாக்காண்டி என்ன இல்லை அம்மம்மா இப்போ யாழ்ப்பாணம் போகிறானே இல்லை பார்க்குறாங்க வந்து நீங்கள் என்ன அம்மாச்சி வாங்க. அம்மா எப்படி சாரி என்ன அம்மம்மான்ட்டு நல்ல வடிவான சாரி என்ன அம்மா பச்சை கலர் ஒரு பொட்டு வச்சுக்க மாதிரி என்ன?
வடிவு வடிவு பச்சையில போட்டு நீளத்துல சட்டை.
ஓகே ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் நம்ம போய் கண்டினியூ வந்துட்டு அம்மா நீங்கள் சமையலை பார்ப்போம். வந்த உடனே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும். நம்ம அம்மா அம்மா சொல்லிட்டு தான் போகிறோம், வந்த கையோட கைக்குள்ள சாப்பாடு போகணும்ட்டு. அப்போ சாப்பாடு சமைக்கணும். வாழை மீன் கறி எல்லாம் நல்லா இருக்கும்.
சொல்லுவேன்.
வாழை மீன் கறி நல்லா இருக்கும். சரி ஓகே, இப்போ நாங்கள் உள்ள போய் சமைக்கிறதை பார்ப்போம்.
இதுதான் அந்த கீரை. இங்க காட்டடா. இதுதான் அந்த புளிக்கீரைன்னு சொல்றது. தோட்டத்துல வந்து அதான் அம்மா வெட்டிட்டு குறையில போறா விட்டுட்டு.
இதுவும் கீரை தானே.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் வாழை மீன். இன்றைக்கு வாழை மீன் குழம்பும் அம்மாவுக்கு இந்த மங்கு மீன் தீயல் செய்துட்டு வேற என்ன வெள்ளைக்கறி வைப்போம், பூசணிக்காய் வைக்கலாம். என்ன பூசணிக்காய் வச்சு மீனையும் பொரிச்சு விடுவோம். காணும் இவ்வளோ இதுதான் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிற சமையல். என்னென்று சொல்லி சமைக்கல பார்ப்போம். இதெல்லாம் வெட்டுவோம். முதல்ல அரிசியை போட்டுட்டு இப்போ பார்த்தாச்சுட்டானே இந்த கீரை எனக்கு கீரை இல்லை, இது மற்ற ரெண்டு அரைக்கீரை மற்ற அந்த குமிட்டில் அதெல்லாம் கூடுதலான விருப்பம், பனங்கீரை. அப்ப அம்மா நேற்று இது எத்தனை நாளாக கேட்டவா, பின்ன நேற்று இதெல்லாம் புடுங்கி எல்லாம் தந்து விட்டு கிடந்தது. மற்றது இந்த ஈரப்பிளாக்காய் பூசணிக்காய் இங்கே பாருங்கோ, இதெல்லாம் எல்லாம் வேண்டின சாமான் எல்லாம் வச்சு கிடக்கு. மற்ற சுண்டங்காயும் கிடக்கு, அது இன்னொரு நாளே கறி வைப்போம். சரி, நான் இப்ப சமைக்க மீன் எல்லாம் வெட்டிட்டு என்னென்ன மாதிரி எல்லாம் ஊட்டி எல்லாம் காட்டிக்க பார்ப்போம். எல்லாம் வெட்டி கழுவி சுத்தமாக்கி கொண்டு வந்தாச்சு. இப்ப பாருங்கோ, இது அம்மாவுக்கு தீயலுக்கு வாழை மீன் குழம்புக்கு. உனக்கு முருங்கங்காயும் சோயா மீட்டும் காய்ச்சிருதோ?
ஓ
அப்ப இது முருங்கங்காயும் சோயா மீட்டும். சோயா மீட்டு பாருங்க காட்டுவாங்க.
பாருங்கோல மீன் மீன் இந்த பெரிய மீனா கிடக்கணே இது.
இது அது வாழை இதான் பின்ன சூப்பு மீன் கறிகள் சரி வராதான். பின்ன சோயா மீட்டையும் முருங்கங்காயம் வைப்போம் மீன் சோப்பு.
இல்லை இல்லை, சோயா மட்டும் காய்ச்சல் வந்தேன்.
அப்படித்தான் சொல்லுவேன் இரவுக்கு கேட்பேன்.
இல்லை இல்லை, கேட்க மாட்டேன். உள்ள காரி கிடக்குது.
மற்றது கீரை பருப்பு இதுண்ட ஒன்றும் நாங்கள் எண்ணெயில் செய்யலை, பொரியல் மட்டும்தான் எண்ணெய். இதுக்கு இப்படி வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் போட்டு தீயலுக்கும் போடுவோம். இப்போ தீயலுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா நீளம் நீளமாக தான் தீயலுக்கு போடுவோம். இப்படிதான் அம்மா சொல்லுவா. இது பருப்புக்கும் கீரைக்கும் பருப்பு கொஞ்சம் வரைக்கும் போடுவோம். மற்ற பார்த்தீங்கன்னா புளி இப்படி புளி விட்டாச்சு. இது இருக்கட்டும். இது பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஃபஸ்ட்டு தூள் இதுக்கு வச்ச கரண்டியை களவு போட்டு.
இல்லை, நாங்கள் அதுக்கு கட்ட தூள் அந்த தூள் வச்சு ரெண்டு மாங்காய் சாப்பிட்டு.
இதுக்கு தீயலுக்கு உப்பு. இது கொஞ்சம் பால் விடணும். கொஞ்சம் பால் விட்டு விட்டால் தான் அவியும். அவிஞ்சு அப்படியே வேறு மஞ்சள் தூள் போடணும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரியலுக்கு உப்பு, மற்றது இந்த மிளகாத்தூள் போட்டு வடிவாக பிரட்டி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு தூள் உப்பு இதை போட்டு நல்லா அழகாக உப்பெல்லாம் படக்கூடிய
கைகள் நீங்கள்
சோட்டை தான் கணவாயும் போட்டுக்கூடாது.
எங்கேயோ போடக்க ரெண்டு வந்துட்டு.
கிட கிடா கணக்கா கொஞ்சம் பொரிச்ச நல்லா இருக்குமில்ல, பறக்காம விட்டா சரி.
ஓ.
சடா புடா ரெண்டு படி இருக்கும். இனி தேங்காய் எல்லாம் துருவோம். சரியோ?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த கீரை மீன் இருக்குல்ல, அது பாருங்க அப்படியே பொரிச்சா அந்த மாதிரி இருக்கும். நல்லா துண்டு மாதிரி வரும். அதோட சேர்த்து ரெண்டு மூணு இந்த மீனும் பொரிய சூடை கரவேல சூடையா இப்போ பண்ணி கொண்டு வந்தேன். சரியா மினிசு இப்படி எல்லாம் கிட கிடக்குன்னு பிரட்டி எங்களோட சமையல்லாம் அம்மாவும் இல்லை அண்ணாவும் இல்லை, எல்லாரும் வேற கணக்காக இருக்கும்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நீ எல்லாம் காய்ச்சி வச்சுட்டு பால் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தேங்காயை திரி முருக்கங்காயை அவிய விட்டுட்டு தேங்காயை திரிட்டு இது புளியில் அவிஞ்சு வர பாலை விட்டு இது குழம்பு, இது தீயல், மஞ்சள் தூளும் போடுவோம். இப்போ தான் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு பருப்பு அவிஞ்சு கொண்டு வரதான் பச்சை மிளகாய், இதுக்கெல்லாம் கருவேப்பிலை போடணும். சரி, அப்படியே இதெல்லாம் அவிய வச்சு கேட்கல பார்ப்போம். வாழை மீனுக்கு பால் எல்லாம் புளிஞ்சு கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சு கிடாக்குது. என்ன இங்கெல்லாம் தீயல் எல்லாம் தீச்சாச்சுது. இதுதான் புளிக்கீரை பருப்பு, இது அம்மாவுக்கு தீயல், முருங்கங்காய் இதெல்லாம் சமைச்சா அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவாயை போட பயமா கூடாது. என்ன செய்யற வெளிக்கத்தான் போகுதுன்னு எல்லாம் பிடிச்சிட்டு நல்லா உப்பெல்லாம் பிடிச்சி கணவாயை போட்டு வெளியில விட
ம். ஒரு பெரிய பாப்போம் இங்கே.
என்ன போட போகிறேன். வாவ், கொதிச்சு இதுதான் பரவல மங்கும் சூடை. இந்த பொரியல் நல்லா இருக்கும். நவீன ஆனா இன்னும் மீன் தான் சாப்பிடுவீங்களா?
ம். நான் இந்த மீனோட சாப்பிட மாட்டேன். நான் இறைச்சியல் அது வள்ளி இது வள்ளிட்டா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன்.
என்னது?
இறைச்சியல் அது வள்ளி இது வள்ளிட்டா
ஓ, இறைச்சி நடுவே சாப்பிடக்கூடாது, கொழுப்பு. இந்த பருப்புக்கு இதுக்கெல்லாம் பொரிச்சு போடணும். இங்கே வேற நல்லா பொரியுது. இன்றைக்கெல்லாம் அவியல் கறிதான், ஆனால் மீன் மட்டும்தான் பொரியல். அம்மம்மா பாவம் பொரியலையும் சாப்பிட மாட்டாவா, பயப்படுது மனுஷி கொழுப்பு எண்ணெய் அண்டு. அப்ப அம்மாவுக்கு என்ன செய்து நான்டா, நான் தீச்சு விட்டேனா. இது எப்படி கறி வைக்கணும் கணக்கா போட்டுட்டு திறமை இருக்கும்.
வச்சுடுவேன்.
ஆ நீ என்ன நினைச்சா விளையாட்டு சோறு ஒரு ஆச்சிரும் உண்டு மூடி விடுவோம்.
ஓ
டபு அப்புறம் சட்டி வெடிச்சு பறந்தாலும் என்ன முருங்கங்காயம் இந்த அவிய விட்டுட்டு அதை சுற்றி ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு இந்த வெங்காயம் மற்ற அவிஞ்ச அப்புறம் எண்ணெய் அப்புறம் விட்டுட்டு வெந்தயத்தையும் போட்டுட்டு பிரட்டி போட்டு சோயா பீன்ஸையும் போட்டு இட்டு சரி மீனெல்லாம் பொரியட்டும். இது என்ன போவான் நீ அம்மா அவரோட இங்கே இது புளிக்கீரை புளிக்கீரை அம்மா சொன்னவா, அது என்ன கீரைன்னு என்று கேட்க அம்மா சொன்னா புளிக்கீரைன்னு சொல்லி.
வெயில் இருக்குது. ஆ
அப்ப நான் என்ன நினைச்சேன் தெரியுமே?
புளிக்குமண்டு புளி
இல்லையடா, நான் நினைச்சேன் நான் அவிய எல்லாம் வச்சுட்டு தேங்காய் போட்டு நாங்க மசி கேட்கல, புளி விட தேவையில்லையா, புளிக்கீரை தானே ரெண்டு நினைச்சு கொண்டு நான் மசிச்சு முடிய தொட்டு வேலையில வச்சா புளி இல்லை, புளிக்கல பேருந்து பார்த்து போட்டு நான் இப்போ புளி விட்டேன். சரி
அப்படியே சங்கதி.
நம்ம அம்மா சொன்னா புளிக்கீரை அப்ப நம்ம புளி விட ஆகட்டும்.
அது தண்ணி தண்ணி எவ்வளோ இருக்குதானே?
இது அந்த பேக்கெட்டில் விட அந்த சோயாமீன் பற்றி வீசு அந்த குட்டி குட்டி சோயாமீன்
ஆ அது இது என்ன மாதிரி கிடக்குன்னு சொல்லட்டும், மாஜிக் போல மாதிரி
ஒன்றுமே அது என்ன மாதிரி கிடக்கண்டு நான் உன்ன மாதிரி கிடக்குன்னு நினைச்சேன். இங்கே இதுதான் அதுக்குள்ள வந்த தூள் சோயாமீட்டு கறி நான் பிடிக்கும். இது என்னன்னு சொல்ற அம்மா?
ஆட்டு புழுக்க.
இல்லை, முயல். அது மாதிரி தான் கிடக்கு. பொரிக்கணும், உப்பும் பிரட்டி தூளும் பிரட்டி போட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சா அந்த பொரியலோட.
அதுக்கு என்ன கிடக்கு தானே நானே நூடுல்ஸுக்கு போட்டு தாவே.
ஓ, இது நூட்டு செல்ல கிடக்குன்னு இங்கே ஏடா வெளியில கொத்தி இப்படி பால் வர வச்சேன்.
ரத்தம் வருது, அது ரத்தம் வருது.
அம்மா அவர்கிட்ட நான் காட்டுறேன். அம்மா இல்ல குணம் தான். சரி பொரியட்டும் பார்ப்போம்.
பொறி பொறிஞ்சு வேறு எவ்வளோ ஒன்று வேணும்?
அதுதான் நம்ம வந்து அம்மா வார கடையில் ஓ விருட்டுவோம்மா.
ஆ.
விருட்டுவோம்மா.
ஓ.
அம்மா வார கடையில் பொரிச்சு முடிய சட்டி கண்ணு கிடந்தா என்ன செய்யணும்? ஒழிச்சிடுவோம். அம்மா வந்து புடிய எண்ணெய் எல்லாம் ஊற்றி செய்த நீ இருந்து அதுதான் காணிலா குணம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவா.
நல்லா பொரிச்ச. அதான்.
அதுக்குள்ள அம்மா வர்ற கடையில எல்லாம் கழுவி கிளி சட்டியெல்லாம் கழுவி கடையில எல்லாம் வடை சுட்ட.
வடை. அப்போ நாளைக்கு என்ன விடிய பெசாலிட்டி?
ஆ.
நாளைக்கு விடிய என்ன பெசாலிட்டி?
ஆ. என்ன ஸ்பெஷாலிட்டி?
என்ன சாப்பாடு?
காளமைக்கா?
ஓ.
காளமைக்கு என்ன எனக்கு சம்பளம் அவார்டாக்கு?
வேணாம்.
வேண்டாமா? இடியப்பம் சம்பளம்?
வேண்டாம்.
வேண்டாம். தோசை?
தோசை என்னென்னு தின்ற தோசை.
அப்போ டெல்லி போட்டுவிட்டேன்.
இட்டலிக்கோ.
ஆ.
ஓ.
அப்புறம் அவிய அவிய கொஞ்சம் கேட்டு சமைச்சு முடிஞ்சு.
இட்லி சாப்பிடலாம் வேணுமா? அதுக்கு ரெண்டு சாம்பார் வைக்கணும், சம்பல் அரைக்கணும்.
ஓ, இது வச்சு தான் நான் அம்மா அம்மா வந்து கத்த போகிறாங்க. அம்மா சொல்லுவா நல்லா. அவள் அப்படியே கூட கூட அப்படியே அள்ளி கரண்டியால போட போறாங்க. அஞ்சுதான் போட்டு வைக்கல.
இல்லைங்க.
நேற்று திரிச்ச தூள் போட்டோம்.
போடத்தானே வேணும்.
ஐயோ.
அப்படியே கொட்டினாங்க என்ன? அடுத்தது திரிக்கிறதானே.
ஆ, வீட்டுக்கு சும்மாவே அந்த மனுஷன் கண்டுட்டு சொல்லும். ஐயோ, எல்லாமே மாற்றி போட்டால் எந்த விலை பார்த்தேன்னு ஃபுல்லாக வருமாடா?
ம்.
ஃபுல்லாக வர்றா இது 5 கிலோ இல்லை.
சரி, வேற.
இது 2.5 கிலோ. ஓ, மரம் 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 மரம். ஃபுல்லாக போடு, ஃபுல்லாக போடு, ஃபுல்லாக போடு, ஃபுல்லாக.
ஃபுல்லாக வராதேம்மா.
வருமாடா? வராது. நான் இந்த போத்தல் 5 கிலோ வந்தா அம்மாவோட வரும் போல கூட செஞ்சு
வராத, ஃபுல்லாக
வருமாடா?
வராதுன்று அடிச்சு போடணும்.
காட்டி விடு.
ஆ.
ஆட்டி விடு. தூள் இல்லை. உங்க இதே ஆட்ட சொன்னேன் நான். ஐயோ.
அப்போ
இங்கே மீன் கழிச்சிட்டு தூள தூள் வயிற்றுல
ஆ, வயிற்றுல படணும் அந்த இது ரெண்டு
என்ன பெண்ணை விட நான் தானேடா கணவாயை போட்டுட்டு விட போகிறேன்.
பாப்போம் கடவுள் போடு இல்லையோட.
இந்த மீனையும் பொரிச்சிட்டு இது அளவா உள்ள ஒன்று
உங்களோட ஊர் தூள்
போட்டு
சற்று மணந்து வேற பார்ப்பாங்க.
ஆ
அண்ணா வந்துட்டான்.
ம் சரி, இது விட இதை மூடி வைப்போம். இதை இப்படி வச்சு மூடி வைப்போம். சரி, பொரியட்டு நல்லா.
அண்ணா பார்ப்போம். ஏண்ணே
ம்
ஓகே ஆமாம், நாங்கள் இப்போ வந்து வந்தாச்சு. இது இப்போ என்ன சமையல் முடியும் அம்மம்மான்னு சொன்ன வசனம் பழச்சி போச்சு. ஓடு
அதுக்கு நான் தனி என்ன செய்யறேன்?
அது நெஞ்சு பாருங்க. இப்போ வந்து இப்போ தான் வந்து அம்மா மீன் கறி வந்து அடுப்பில் வைக்கிறேன். ஆமாம்மா இங்கே பாருங்க சமையல் அது எப்படி இருக்காண்டு. மங்கு தீயல், கீரை கறி, பருப்பு, மற்ற இங்கே சோறு, புத்தரிசி சோறு எல்லாம் கிடக்கு. என்ன ஆமாம்மா இஞ்சி பாருங்க, மணி ஆண்டை சமைச்சிக்க நம்ம எல்லாம். இன்னைக்கு 7 கறி வீட்டை, 7 கறியப்பு, ஒரு பத்து அரிசிக்கு 7 கறி.
ஏழு ஒரு கொத்தாடிக்கு
அங்கே மீன் பொரியல காணையிலையம்மா, எங்க காணையிலையம்மா? இங்கே பாருங்க, இதான் வந்து ஈரப்பிளாக்கை வந்து நாங்கள் நேற்று வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து பண்ணி வச்சுக்கோம். நாளை தினம் வந்து நாங்கள் இதை வந்து காய்ச்சி காட்டுவோம். என்ன அதை குத்திக்கணும் போட்டு.
அதை வட்டி போடுவேன் ரத்தம்
மீன் பொரியலுங்க இங்கே பாருங்க, மீன் பொரியல் எல்லாம் வந்து பொரிச்சு வச்சிருக்கு. மீன் பொரியல் மற்றும் வந்து கனவா பொரியல் எல்லாமே வந்து இருக்குது. இங்கால வந்து தீயல்.
புளிக்கிற அப்படின்னு சொல்லி வசனத்தை சொல்லி
நான் சொன்ன நான் தான்.
நல்லா கிடக்கு. ம் ம் சரி ஓகே. இப்போ வந்து நல்ல வடிவாக வந்துட்டு கொதிச்சு கொண்டு வரட்டும். நாங்கள் தூளெல்லாம் போட்டு காய்கறிகளை உங்களுக்கு காட்டுறோம். இங்காலையுமே வந்துட்டு அம்மா சோயா மீட்டு கறி, என் தம்பிக்கு விருப்பமான சோயா மீட்டு கறி பாருங்க. மச்சான் சமைச்சாலும் அதுக்கு ஒரு மரக்கறி. ஏன்டா அம்மா அன்றைக்கு சாப்பிட மாட்டாவோ?
நான் சாப்பிடணும், இந்த சாப்பிடணும், நாளை சாப்பிட மாட்டேன்.
ஓ நாளை சாப்பிடணும், ஞாயிற்றுக்கிழமை என்ன. ஆனால் இந்த வீடியோ வந்து நாளை தினம் தான் வரும் எங்கள்ட பதிவில்.
சரி,
ஓகே, இது வந்து கொதிச்சு கொண்டு வரட்டும். சத்தமே இல்லாமல் கிடக்குமா, கொதிக்கிற தன்மை இல்லை.
வச்சேன் நான் வச்சா என்ன பேச மாட்டேன். வைக்கல
ஆ சரி ஓகே. இதான் நல்ல வடிவம் கேட்டில் ஒன்று கிடக்கு. அத்தையாக என்ன அத்தை மறந்துட்டு அவ்வளோ அப்படி வச்சிருங்க உடக்கட்டும். இல்லாட்டி கண்டுட்டாவோ?
காணையில்
ஆ சரி. அம்மம்மா களைச்சி போனானே மஞ்சள் இஞ்சி வேணாங்க. அம்மம்மா வந்து களைச்சி போனால் அப்படி யாழ்ப்பாணம் போன பயணங்கள் அப்படி கிடக்கு.
நல்லா தானே இருக்கு.
போனா வெயிலுக்குள்ள நல்லா தான் இருக்கு.
போகிறேன்டா காருகளில் போகணுமே. என்ன பைக்கில் போனால் இருக்கலான்னு இடங்களும் பார்க்கலான்னு. வை அதுதான் சரி. என்ன இப்போ அவங்க சமைச்சு கொண்டு இருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சது. இங்கே பாருங்க, அம்மா சமைச்சு போட்டு வச்சுருக்கா. இங்கே பாருங்க அம்மா, ஒன்று சொல்லுங்க அம்மா. இங்கே பாருங்க, இது வந்துட்டு குத்தரிசி சோறு. என்னம்மா இங்கே குத்தரிசி சோறு வந்து காய்ச்சியாச்சு.
முத்தரிசி சோறு, இது வாழை மீன் குழம்பு,
இங்கே வாழை மீன் குழம்பு பாருங்க. உண்மைக்கு அந்த வாழை மீன் தூக்கி காடுங்கம்மா. இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்து கிடக்குது இந்த வாழை மீன் குழம்பு. வா வா, வேறு லெவலில் என்ன. அப்படி வந்து இங்கே சோயா மீட்டும்
ஸோ இது பருப்பு,
முருக்கங்காய். நேற்று தம்பி களவெடுத்த முருக்கங்காய் என்னம்மா.
இது கீரை.
இது என்ன கீரைம்மா? புளிக்கீரை. புளிக்கீரை குழம்பு.
இதுதான் பொரியல் கண வேண்டவன்
சாரி, புளிக்கீரை வந்துட்டு மசிச்சு காய்ச்சி வச்சுக்கோமே. என்ன இங்கே பருப்பு வெள்ளைக்கறி. அப்படி வந்து இங்கால மீன் பொரியல். அப்புறம் வந்துட்டு இந்த கனவாய் இப்போ எங்க என்ன பொரிச்சு வச்சு காண்டு கனவாய் வந்துருக்கு மாறி என்ன. பட் எங்கால பார்த்தா தெரியும் தீயல் என்ன.
தீயல்.
தீயலில் வந்துட்டு ஒரு தீயல் வந்து அம்மா சேர்த்து புளியெல்லாம் போட்டு பனியாக இருக்கும் சாப்பிட.
இப்போ சாப்பிட போதும்.
தம்பிக்கு சாப்பாடு. கணவன் சாப்பிட வேண்டானவன் என்ன?
முசும் சுட்டாதான் சாப்பிடுவான்.
கணவன் சாப்பிட மாட்டானே இல்லை?
இது கணவா சாப்பிடுவியோ?
ம், இன்றைக்கு சாப்பிடுவான்.
தீயல் கீரை சாப்பிடுவான்.
சாப்பிடுவானே
ஓ அது இருக்குங்க.
இருக்குங்க.
சோயா மீட்டு அவங்க சோயா மீட்டு தான் விருப்பம்.
ஆ ஆ
ம் ம் சரி, இது இப்போ பார்த்தீங்கன்னா இவன் தீயலும் பண்ணாமல் வாழை மீனும் சாப்பிட மாட்டான்.
சரி. ம் ஆ வடிவை பாருண்ணே, மஞ்சள் அம்மா. ஆ, மஞ்சள் அம்மா வடிவு நல்லா கிடக்குண்ணே. என்ன எந்த டிஷர்ட்டாக நான் வடிவா கிடக்கு என்ன எந்த இது பிரேமா ஏற்ற போய்க்கு நான் முதல்ல எடுத்த டிஷர்ட் இது ஃபஸ்ட்டா.
சரி சாப்பிடு.
ம் சரி, இந்தா சாப்பிடு. கனவா பொரியல்,
அதுல இருந்து சாப்பிடு.
அங்க கனவாய காலையில
கனவா கிடக்கு சாப்பிடு.
கிடக்குது இது கதிரையிலேருந்து சாப்பிடு.
கதிரை இந்த ஒரு கச்சா
இந்த வேறெல்லாம் முடி வெட்டணும். இந்த டிஷர்ட்டை கழட்டி போட்டா கிளம்பி வெட்டணும்.
பட்டினு இல்லை மாதிரி என்ன
இது போறதுக்குள்ள
கடைக்கு எடுத்து வருமே இருக்கிறோம்.
அப்படி இல்லை, இதில் பட்டா போகாது.
அப்புறம் சீசனோட கொண்டு போறேன்.
ஓ
அப்படிலாம் கொண்டு போயில நீ சாப்பிடலேருந்து டேஸ்ட் பண்ணி நீ டேஸ்ட்டை மட்டும் சொல்லுக்கா. அம்மா அப்போ கொஞ்சம் கிட்ட வாங்க உனக்கிட்ட.
புளிக்கீரையும் போட்டுட்டு
புளி அதை கீரையை தான் நான் சாப்பிடுக்காடு, அதான் மெயின் இன்றைக்கு.
சரியா சரி கணவாயும் போட்டுட்டு கொஞ்சம் சோயா மீட்டும் போட்டுட்டு புளி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இங்கே பார். ஓ ம் ஆமாம்
கதிரையிலேருந்து சாப்பிட
கொஞ்சம். ஆ
அதுல இருந்து சாப்பிட்றாங்க.
இல்லை அவன் சாப்பிடணும். கொஞ்சம் டேஸ்ட் பண்ண சொல்லி போட அவன் சாப்பிடட்டும்.
ரெண்டு ஒன்று சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய பேர் பேசினாங்க.
அவன் டேஸ்ட்டு சொன்னா தெரியுதானே எப்படிங்கடா?
ஒழுங்கா போட்டு
ம் சில முடியல சொன்னேன். ம் ஆனால் இந்த டிஷர்ட் தான் லுக்காக கிடக்க நம்ம பார்க்கல.
தான் சார்.
என்ன என்றானே?
ஆமாம்,
கீழே எல்லாம் கணக்காக இருக்கு.
ம்
அதான் ஐயா மரமெல்லாம் இருக்கு.
அதான்டா நல்ல கீரைடா, அந்த சத்து கீரைடா. மீன் கறி எப்படி இருக்குதா?
மீன் கறி சாப்பிடல
ஆ அம்மா அந்த இந்த கறி போகிற லெவலில் இருக்க.
சாப்பிட
வாழை மீன்
முறுக்குங்க நீ களவெடுத்த.
அப்படி உத்தரிச்சு சோறு. சரி, உண்மையிலே நல்லா கிடக்கு. மரக்கறி குழம்பு காய்ச்சினாலும் மீன் குழம்பு மரக்கறி குழம்பு ஒன்று வைக்கணும், அப்போ தான் நல்லது.
ம் ம்
அதே மாதிரி நாங்கள் கீரை பருப்பு காணும்.
முடிச்சுக்கொள்ளுங்க.
அவன் மீன் சாப்பிட மாட்டேன்னு சொன்னபடியே அந்த சுயாமிட்டு காய்ச்சினாங்க.
ஆ ஆ சரியா, ஓகேயா?
இதோட ஒரு வீடியோ முடிச்சுக்கொள்வோம். சேனலுக்கார ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா உலக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அளவுக்கு வீடியோ பார்க்கணும்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு முடிச்சுக்கொள்வோம்.
சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. பாய்.